ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம வளர்க்குற மல்லி செடியில் அதிகமாக மொட்டுக்கள் வச்சு அழகாக பூக்கணும் மல்லி செடினா நீங்கள் எப்போவுமே வந்து மல்லி செடியில் ஏற்கனவே பூத்திருக்கும் அந்த பூவெல்லாம் நீங்கள் எடுத்துடணும், எடுத்து கட் பண்ணிடணும். நான் நிறைய பூ வந்து பூத்து முடிஞ்ச உடனே கிளையெல்லாம் பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணிவிட்டேன். இப்போ 1-2 கிளை மட்டும்தான் இருக்குது. இந்த பக்கம்லாம் மொட்டு நிறைய இருக்குது. இந்த கிளைக்கும் பாருங்கள் பூ நாளைக்கு பூக்க போகுது. நான் வந்து எப்போவுமே ஒரே டைமுக்கு எல்லா பக்கமும் கட் பண்ணிட மாட்டேன் பிரான்ச்சஸ்லாம். ஒரு பக்கம் பூத்த பக்கம் கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் விட்டு லேட் லேட்டாகவே நம்ம கட் பண்ணிக்கிட்டே வந்தால் எப்போவுமே மல்லி செடியில் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். 1 இயர்க்கு ஒன்ஸ் தான் நான் கட் பண்ணிவிடுவேன் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் பிரான்ச்சஸ் கட் பண்ணிக்கிட்டே வந்தால் பூ எப்போவுமே வந்து செடியில் இருக்கும் மல்லிப்பூ. அதுக்காக தான் நான் வந்து இந்த சைடெல்லாம் கட் பண்ணிட்டேன். இந்த சைடு வந்திருக்கு அது போல். இப்போ ஃபுல்லாக நான் கட் பண்ணது ஏற்கனவே காமிச்சிருப்பேன் வீடியோவில் கூட. அந்த மல்லி செடி தான் இது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மல்லி செடி ஒரு பக்கம் பூத்த உடனே இன்னொரு பக்கம் கிளை கட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த சைடெல்லாம் நான் ஏற்கனவே கட் பண்ண பக்கம்லாம் பிரான்ச்சஸ் வரும் தளிர். அப்போ என்ன செய்யணும்னா, ஏற்கனவே நீங்கள் மோர் அதெல்லாம் ஊற்றிருப்பீங்க பிளான்ட்டுக்கு, மாற்றி மாற்றி கொஞ்சம் எருவு கொடுங்க. இப்போ நீங்கள் மோர் ஊற்றுனீங்கன்னா அடுத்த வாட்டி மில்க் ஊற்றணும். அது போல் நான் மாற்றி மாற்றி தான் கொடுக்குறேன். நீங்கள் கொஞ்சமாக வந்து பால் காலியானோடனே அந்த இடத்துல தண்ணி ஊற்றி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அது போல் செய்யலைனால கொஞ்சம் வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் பால் ஊற்றி கலந்து கூட கொடுத்துடலாம் புது பாலே. இல்லை பால் தெரிஞ்சிச்சு கெட்டு போச்சுன்னா கூட நீங்கள் இந்த பிளான்ட்டுக்கு மல்லி செடி கொடுத்துடலாம். கொஞ்சம் பள்ளம் தோண்டி நம்ம கொஞ்சமாக கலந்து தண்ணி கலந்து ஊற்றணும். ரொம்ப நல்லாவே மல்லி செடியில் தளிர் வந்து பூக்கள் பூக்கும். எப்பவுமே இந்த jasmine பிளான்ட்டில் வந்து பட்ஸ் எல்லாம் வச்சிருந்தா சில டைமில் பூக்கும், சில டைமில் கீழே விழுந்துடும் பூ பூக்காமையே, அது போலலாம் இருக்குது. அது போல் இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் மோர் பெருங்காயம் சேர்த்து இந்த சாயிலுக்குள்ளே சேர்க்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கவுடங்கு, அதாவது கவு மேனூர் வந்து போடணும். புது சாணம் கிடச்சிதுன்னா கொஞ்சமாக 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ஸ்பூன் கலந்து பச்சை சாணமே செடிக்கு ஊற்றலாம். சூப்பராக தளிர் வரும். அது போல் ஊற்றும்போது இப்போ நம்ம டிஏபி எருவெல்லாம் கொடுக்குறோம், அது போல் தான் அதுவும் வேலை செய்யும் பிளான்ட்டுக்கு. அந்த மாதிரியும் பச்சை சாணியில் செய்யலாம். நீங்கள் சப்போஸ் நல்லா மக்கன எருவு மாட்டு சாணம் இருந்தாலும் நீங்கள் போடலாம் கவு மேனூர். எப்போவுமே நான் வந்து காய்கறி வேஸ்ட்டு, வெஜிடபிள் வேஸ்ட் வந்து சாயிலுக்குள்ளேயே சில டைமில் வைப்பேன். ஆனால் இப்போ வந்து நான் ஃபுல்லாக சின்ன தொட்டி இது, அதனால வந்து கம்போஸ்ட் மட்டுமே போடுறேன். பெரிய தொட்டியாக இருந்தால் நம்ம பள்ளம் தோண்டி வைக்கலாம். இது போல் நம்ம கம்போஸ்ட் பண்ணி போடும்போது கொஞ்சம் தொட்டிக்கு கம்மியாக பிடிக்கும் மேல் பாகத்தில் போடுறதுக்கு, அதுக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து லீஃபெல்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். லீஃபெல்லாம் ஷைனிங்காக வரணும்னா நீங்கள் அந்த வெங்காயம் தோல் வந்து ரெட் கலர் வெங்காயம் தோல்லாம் இருக்கும், தோல் மட்டுமே எடுத்து 10 டேஸ் ஊற வச்சு அந்த தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு பாட்டிலில் ஊற்றிக்கணும். 10 டேஸ் அப்படியே வச்சிருந்து பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து இந்த மல்லி செடிக்கு நம்ம ரோஜா செடி கூட ஊற்றலாம். அதே போல் இலையெல்லாம் அந்த லீஃபெல்லாம் கூட ஷைனிங்காக இருக்கும். ஆனியன் பீல்ஸ் கூட சூப்பராக வேலை செய்யும் எல்லா பிளான்ட்ஸுக்கு. மல்லி செடி கூட ஆனியன் பீல்ஸ் வாட்டர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. 3 டேஸ் மட்டுமே ஊற வச்சுட்டும் கொடுக்கலாம். நீங்கள் 10 டேஸ் ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. பிளான்ட்டு சீக்கிரமாக வளரும். ஆனால் கொஞ்சமாக வந்து 3 டேஸ் மட்டும் ஃபர்மெண்ட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே ஊற்றினா கூட எதுவும் செய்யாது. 10 டேஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி தான் கொடுக்கணும். அதாவது இப்போ நீங்கள் அரை லிட்டர் தண்ணி எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை கிளாஸ் கால் கிளாஸ் தான் நீங்கள் அந்த ஆனியன் பீல்ஸ் வாட்டர் கொடுக்கணும். ஆனியன் பீல்ஸ் எல்லாம் நல்லா ஊறிட்டு ஃபர்மெண்ட் ஆகிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் 10 டேஸ் வைக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றலாம், இல்லை ஆஃப் ஊற்றலாம், பாதி ஊற்றலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது பிளான்ட்டுக்கு எதுவும் செய்யாது, நல்லா ஷைனிங்காக இருக்கும். இலையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போவுமே ரோஜா செடிக்கு மல்லி செடிக்கெலாம் ஊற்றி பாருங்கள், சூப்பராக பிளான்ட்டு நல்லா வளரும், ஃபாஸ்ட்டாக இருக்கும் அந்த தளிர் வர்றதெல்லாம் கூட. இப்போ நான் சொன்னதெல்லாம் செஞ்சு jasmine plant கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வளரும் பிளான்ட்டு, நிறைய மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும், லீஃப்லாம் கூட ஷைனிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.